அன்பார்ந்தவர்களே, ஒரு சில மஸ்அலாக்களில் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்களிடத்துல கேட்கப்படுகிற நேரம் தயம்முமுக்கு முழங்கை வரையில மசு செய்ய வேண்டும் என்று ஷாஃபி இமாமுடைய மதுஹபு முடிவு. அந்த ஷாஃபி இமாமு கிட்ட கேட்கப்பட்டது, இந்த கக்க பகுதி வரையில தயம்முமுக்கு மசு செய்தால் என்ன என்று கேட்கப்பட்ட நேரம் தெளிவாக சொன்னார்கள், ஹதீஸ் சஹீஹாக வந்தால் நான் சொல்லுவேன் என்றார்கள். அந்த அளவுக்கு தெளிவாக இருந்தார்கள். யூசுஃபுல் கருகி, அதே போன்று இப்னு குசைமா ரஹிமஹுல்லா ஷாஃபி மதுஹபை சார்ந்தவர், என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஷாஃபி மதுஹபுல தொழுகையில 3 இடத்துல தான் கை தூக்க வேண்டும், நாலாவது இடம் ஒன்று இல்ல. ஆனா புகாரில வார ஹதீஸ்ல 4 இடத்துல தூக்க வேண்டும் ஹதீஸ் வருது. அந்த ஹதீஸுக்கு கீழே விளக்கம் எழுதுகிற நேரம் இப்னு குசைமா ரஹிமஹுல்லாவுடைய கருத்தை பதிவு செய்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, அன ஷாஃபியுல் மதுஹபி, நான் ஷாஃபி மதுஹபை சார்ந்தவர் தான், ஆனாலும் நான் 4 இடத்துல கைதூக்குவேன். ஷாஃபி மதுஹபுல 3 இடமாக இருந்தாலும் நான் 4 இடத்தில் தூக்குவேன். ஏன் தெரியுமா? என்னுடைய உஸ்தாத் ஷாஃபி இமாம் அவர்கள் சொன்னார்கள், இதா சஹல் ஹதீது ஃபஹுவ மதுஹபி, ஹதீஸ் சஹீஹாக வந்தால் அதுதான் என்னுடைய மதுஹபு என்று சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம். யூசுஃபுல் கருகி அவர்கள் சொன்னார்கள், நான் ஷாஃபி மதுஹபை சார்ந்தவன், ஆனால் நான் சுபகிலே குனூத் ஓத மாட்டேன். ஏன்? ஷாஃபி இமாம் அவர்கள் சொன்னார்கள், ஹதீஸ் சஹீஹாக வந்தால் தான் என்னுடைய போக்கு, என்னுடைய மதுஹபு என்றார்கள். சுபஹ் குனூத் ஓதுவதற்கு ஹதீஸிலே சஹீஹான ஹதீஸ் வரவில்லை, எனவே நான் ஷாஃபி மதுஹபாக இருந்தாலும் குனூத் ஓத மாட்டேன் என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த இமாம்களும் அந்த அறிஞர்களும் மிக தெளிவாகவும் மிக உறுதியாகவும் Quran ஹதீஸிலே பயணித்ததன் விளைவுதான் இன்றைக்கு நானும் நீங்களும் Quran ஹதீஸை ஆதாரத்தோடு தெளிவாக பேசிக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் விட்டு கொடுத்து வாழ்ந்திருந்தால், அவர்கள் சமாளிப்பு செய்து வாழ்ந்திருந்தால் இன்றைக்கு எங்களுக்கு மார்க்கத்தை தெளிவாக பேச மீதம் இருந்திருக்காது. நான் காட்டியது ஒரு சில உதாரணங்கள் தான். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இமாம் நவவி ரஹிமஹுல்லா எங்களுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு இமாம். ரியாது சாலிஹீன் முஸ்லிமுக்கு விளக்கம். அந்த நவவி இமாம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? ஷாஃபி மதுஹபுல ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் வுது முறியுமா முறியாதான்னு சட்டம் இல்லை. அவர்கள்ட வுது முறிகிற காரியத்தில் ஒட்டக இறைச்சி சாப்பிடுறது வரல. முஸ்லிமுக்கு விளக்கம் எழுதுகிற நேரம் நவவி இமாம் அவர்கள் எழுதுகிறார்கள், நான் ஷாஃபி மதுஹபு தான், ஷாஃபி மதுஹபிலே ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் வுது முறியாதுதான், ஆனாலும் முஸ்லிமிலே ஹதீஸ் வருகிறது, ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் வுது முறியும் என்பதுதான் எனக்கு விருப்பமான கருத்து.